உள் மனதை உனர்த்திய ஏடு. ஒரு நாள் சுவாமிகளின் அன்பர்கள் ஒன்றாக அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். குமர குருதாச சுவாமிகள் குறித்து நாடி போன்ற நூல்களில் ஏதேனும் குறிப்புகள் இருக்குமா என்கிற பேச்சு எழுந்தது. அப்போது கமலமா முனிவர் எழுதிய ஒரு நூல் பற்றி பேச்சு வந்தது. அந்த நூலின்படி கை ரேகைகளை பார்த்து ஒருவரின் வாழ்க்கை, எதிர்காலம், லாப நஷ்டங்கள், நன்மை தீமைகள் என அனைத்தையும் சொல்லிவிட முடியும் என்கிற தகவல் பரிமாறப்பட்டது. அந்த நூலில் ஆழ்ந்த புலமை உள்ள ஒருவரை அழைத்து வந்தார்கள். அவர் குமர குருதாச சுவாமிகளை பார்த்த உடனேயே, சுவாமி, முக்கோண கைலாச ரேகை இவரது கையில் இருக்கிறது என்று சொன்னார். அந்த ரேகைகள் குறித்து சொல்லும் ஏடுகளை தேடி எடுத்தார். அதில் தமிழால் முருகனை பாடுவார், ஞான நூல்களை படைப்பார், மிக பெரிய குருவாக மலர்வார், ஏராளமான சீடர்கள் இவரது பாதையில் பயணித்து கடவுளின் அருளுக்கு பாத்திரமாவார்கள் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. சித்து காரியங்களில் ஈடுபடாதவர் என்று சொன்னதோடு குமரகுருதாசர் ஆழ்மனதில் யோசித்து மறைத்து வைத்திருந்த ஒன்றை பற்றியும் அந்த ஏடு உணர்த்தியது. அதை கண்டவுடன் சுவாமிகள் ஆச்சரியம் அடைந்தார். அப்படி அவர் ஆழ்மனதில் யோசித்து வைத்திருந்தது இதுதான் என்று கடைசி வரை சுவாமிகள் யாருடனும் பகிர்ந்து கொள்ளவில்லை. இந்த சம்பவத்தை ஸ்ரீமத் குமார சுவாமியம் திருவருட் செயல் ஞாபகம் எனும் பதிகத்தில் இயல்பினே மறைவாகி என் மாட்டே இருந்ததூஉம் அப்பனுவலில் கண்டேன் என்று குறிப்பிட்டுள்ளார். குடும்ப வாழ்க்கையில் இருந்து தொழிலின் வரவு செலவுகளை கவனித்து வந்தாலும் குமர குருதாசனின் மனசு மீண்டும் தனிமை தவத்திற்கு ஏங்கியது. என்ன செய்யலாம் என யோசித்த போது பத்மநாபபுரத்தில் இருக்கும் நண்பர் சுப்பிரமணிய பிள்ளையின் நினைவு வந்தது. முருகனின் மாமனான பள்ளி கொண்டிருக்கும் பத்மநாப சுவாமி மனதில் சிரித்தார். உடனே குமரகுருதாசர் கேரளம் நோக்கி நகர ஆரம்பித்தார். தமிழ் அன்னை தனக்கு அழகாய் ஒரு இலக்கண நூல் மலரப் போவதை எண்ணி மகிழ்ந்தாள். குங்குமம் வார இதழில் எஸ். ஆர். செந்தில் குமார் எழுதிய தொடரில் நூலகத்திலிருந்து ஒரு துளி. நன்றி, வணக்கம்.